இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் பைக் பார்க்கிங்கோடு வந்துடும் கார் பார்க்கிங் வெளியே நிப்பாட்டிக்கலாம் ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் ஒரு இந்தியன் டாய்லெட்டோடு இருக்க வீடு யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள் ஓனர் நம்பர் டைரக்டாக தரப்படும் விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள் எந்த ஒரு ப்ரோக்கர் கமிஷனும் கிடையாது ஒத்தி அமௌண்ட்டு அஞ்சு லட்சம் மட்டும்தான் வீட்டோட வாசல் வந்து கிழக்கு பத்த வாசல் வீடு வந்து முதல் மாடி வீடு கரண்ட்டு தண்ணி எல்லாமே தனித்தனியாக செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க வாசல் கிழக்கு பத்த வாசல் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் ஒரு சாதா பெட்ரூம் வந்துடும் வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை விளாச்சேரிக்கு பக்கத்தில் இருக்குது அந்த லொக்கேஷனில் யாருக்கு வீடு வேணுமோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள் அப்படி நாங்கள் எடுக்க முடியாத பட்சத்தில் வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க நாங்கள் உங்களுக்கு ஓனர் நம்பர் உடனே அனுப்பிச்சி விட்ருவோம் ஒத்தி அமௌண்ட்டு அஞ்சு லட்சம் வாசல் கிழக்கு பார்த்த வாசல் வீடு வந்து ரெண்டு பெட்ரூமோடு இருக்கு யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தொடர்பு கொள்ளுங்கள்